அனைவருக்கும் வணக்கம். நடிகை நயன்தாராவிற்காக உதயநிதி அதிகார துஷ்பிரயோகம் நாரடித்த சவுக்கு சங்கர். இதை பற்றி தான் அந்த காணொலியில் ஆழமா பார்க்க போறோம், வாங்க. மும்பையில் நடிகை நயன்தாரா மீது போடப்பட்டுள்ள வழக்கை ஒன்றிற்காக நடிகை நயன்தாரா தரப்பில் வாதாட தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞரை அனுப்பியுள்ளார் உதயநிதி என்று சவுக்கு சங்கர் அவர்கள் காணொலி ஒன்றில் பதிவிட்டுள்ளார். இதை எக்ஸ் தளத்தில் யூடியூப் புரோட்டஸ் என்ற ஐடியில் பதிவிட்டு மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தி வருகிறது. அப்ப அந்த பால்டாயில் விஷயம்லாம் உண்மைதான் போல என்று சமூக வலைதளங்களில் பதிவிட்டு உதயநிதியை கலாய்த்து வருகின்றனர். பல்வேறு ஐடியிலிருந்து உதயநிதியின் அதிகார துஷ்பிரயோகத்தை கண்டித்து வருகின்றனர். மேலும் டிஎம்கே ஐடி விங்கை சார்ந்த கழுகு என்ற ஃபேக் ஐடி, பெரியார் திராவிடப்படை என்ற ஐடியிலிருந்து இது மாதிரி தொடர்ந்து அவதூறு பரப்புபவர்களை கைது செய்ய வேண்டும் என்று டிஎம்கே ஐடி விங்கிற்கு இந்த செய்தியை டேக் செய்து உள்ளனர். இந்த செய்தி குறித்த கருத்துக்களை நண்பர்கள் கமெண்டில் தெரிவிக்கவும். மேலும் சவுக்கு சங்கர் வெளியிட்டுள்ள இந்த காணொலியை பற்றி பார்ப்போம்.
இப்போது கூடுதலாக தமிழக அரசின் தலைமை வழக்கறிஞரை மகாராஷ்டிரத்துக்கு மும்பைக்கு அனுப்ப வேண்டும்.
வை?
நயன்தாரா மேலே எஃப்ஐஆர் போட்டிருக்காங்களாமே.